சை, நம்மளை காஃபி ஷாப் வர வச்சு தேவையில்லாமல் நம்மளோட மைண்டை டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. மகிழினியை பற்றி வேற தப்பாக சொல்கிறாங்க. மைண்டுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எது சரி எது ரைட்டுன்னே தெரியல.
ஏன்னா நான் தெரியாம தான் கேட்கறேன், அது பார்வதி தான் பேசுச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது பார்வதி குரல் தானம்மா?
பார்வதி குரலாவே இருக்கட்டும், பார்வதி தான் பேசியிருப்பான்னு உங்களுக்கு வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணி காமிச்சாங்களா இல்ல வீடியோவா காமிச்சாங்களா? வெறும் ஆடியோ மட்டும் கேட்டு இப்படி பேசுறீங்களே, ஒருவேளை யாராவது மிமிக்ரி பண்ணியிருந்தாங்கன்னா?
இந்த பொண்ணு வேற மிமிக்ரியா இருக்கும்னு சொல்லுது. நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன் பார்வதி இப்படி பண்ற? உன்னை லவ் பண்ணி தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா நீ என்னை பத்தியே தப்பா பேசலாமா?
என்ன மணி இவன் ஃபோட்டோலாம் எடுத்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவனை இப்படியே விடக்கூடாது, வா மைண்டை மாற்றணும். Okay sister. தம்பி தம்பி.
ஆ வாக்கா, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லை, அந்த பார்வதி ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பியாட்டிருக்குது.
அது வந்து இல்லக்கா, அது கீழே விழுந்துச்சு, அதான் எடுத்து வச்சேன். சொல்லுக்கா.
இல்லை, அந்த பார்வதியோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காளுகளே, எல்லாம் சேர்ந்து பல தடவை வீட்டுக்கு வந்தாங்க உன்னை பார்க்கணும் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி. நானும் அம்மாவும் தான் விடலை.
அவங்கள பார்த்த விஷயத்தை இப்ப சொல்லலாமா வேண்டாமா? இல்லை வேண்டாம். ஓ அப்படியாக்கா, சரிக்கா. அவங்கள பார்க்க விருப்பம் இல்லைன்னே சொல்லிருங்க.
அப்படிதான் தம்பி சொல்லியிருக்கு. இல்லை ஆஃபீஸ் போகிறப்ப தனியாக தனியாக வந்து உன்னை பார்ப்பாங்கல்ல, அதுக்கு தான் முன்னாடியே சொல்லி வச்சேன். சரி, விவாகரத்து விஷயமெல்லாம் எப்படி போயிட்டுருக்குது?
ஆ அக்கா, அதுவா, நம்ம வக்கீல் கிட்ட பேசியிருக்கேன், ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
சரிப்பா, உனக்கு பால் ஏதாவது எடுத்துட்டு வரவா?
இல்லைக்கா, நான் எதுவும் வேணும்னா கீழே வரேன்.
மாமா, இல்லைன்னா ஜூஸ் குடிக்கிறீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மகி.
சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாங்கள் போகிறோம்.
ஆ, விவாகரத்துக்கு வேற ரெடி ஆயிட்டு இருக்குது. நான் பண்ணுறது தப்பா சரியா எனக்கு எதுவுமே புரியல. கடவுளே, நீ தான் என் பக்கம் இருக்கணும். பார்வதி, இந்த நிலா சாட்சியா சொல்றேன், உன்னையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
உங்களை எப்படியெல்லாம் நம்பினேன், ஆனால் நீங்கள் என்ன நம்பாம போயிட்டீங்களே. ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என்னில் ஆசை இல்லையா? ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா, என்னில் ஆசை இல்லையா? பார்வதி, இந்த நேரத்துல இங்க என்னம்மா பண்ற? சும்மாதாம்மா, தூக்கம் வரல, அதான் வந்தேன். நீ போய் படுமா, நான் வரேன். இந்த நேரத்துல எல்லாம் இங்க உட்காந்துட்டு இருக்காதம்மா, வா எந்திரிச்சு வீட்டுக்கு போலாம். அம்மா, அது வந்து. வா பார்வதி.